Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ட்ராவல் ஒத்துக்கிறாது. இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் இப்போ பொங்கல் வரப்போகுதா, ஒத்தையில் கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு நானும் வந்து இன்றைக்கி வியாபாரத்துக்கு போனேன். வியாபாரத்துக்கு போகும்போது எனக்கு வந்து ஒன்றே ஒன்று ட்ராவல் ஒத்துக்கிறாது. நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், ட்ரெயின் ட்ராவல் ஒன்றும் பண்ணாது. ஆனால் அந்த பஸ்ஸில் போகிறது, காரில் போகிறது எனக்கு ஒத்துக்கிறாது. ட்ரெயினில் போனால் ஒன்றும் பண்ணாது. நான் பாட்டுக்கு எவ்வளோ தூரம் வேணால் எங்கள் ஊருக்கெலாம் போயிருக்கேன். போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்திருக்கேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கிட்ட சுடு சுடுகாடு இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன்ல, டெட் பாடி வருது பாருங்கள், தெரியுதா? இங்கே பாருங்கள், டெட் பாடி வருது. இங்கே பாருங்கள், இங்கே போகுது பாருங்கள் டெட் பாடி. யாராக இருந்தாலும் அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும். இப்போ இந்த பாட்டு ஓடுது, காப்பிரைட் வந்தாலும் வரும், ஃப்ரீஸ் பண்ணி போடுறேன். எதனால் நான் கூட போனேன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்துக்கு ஒரு அண்ணன் எப்பயுமே கூட வருவார். அந்த அண்ணன் வந்து கூட வரல, ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்ட்டு வியாபாரத்துக்கு துணைக்கு வர்ற ஆள் வந்து வரல, பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. சரி, நமக்கு பொங்கல் வியாபாரம் பார்த்தா தான் என்னத்தையோ ஒன்று ரெண்டு கிடைக்கும் அப்படின்ட்டு நேற்றுலேருந்து நாங்கள் முயற்சி பண்ணி, நேற்று காரு வேலை செய்யலை, கார் பேட்ரி வேலை செய்யாமல் அதுக்கு செலவாயிருச்சு. சரி இன்றைக்கி போகலாமேன்ட்டு காலையில் வண்டி ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்டார்ட் ஆகலை. அப்போ பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு தள்ள விட்டு எப்படியோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டோம். வியாபாரம் நல்ல வேலை. ஆனால் கடவுள் எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்கிறாருங்க. கடவுள் இருக்கார் உண்மையிலேயே. ஏன்னா வியாபாரத்துக்கு போயிட்டே போனால் ஏதோ கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வியாபாரம் ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பணம் கொடுக்கல யாரும், பழசு தான் போட்டாங்க, பழைய பாத்திரம் போட்டு இந்த மாதிரி தான் வாங்கினாங்க. இந்த மாதிரி ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு நாலஞ்சு வியாபாரம் ஓடுச்சு. சரின்ட்டு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து, நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன், காரில் போனால் தண்ணி பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், ஏன்னா வாந்தி வந்துடும். சரின்னு சொல்லிட்டு ஓலை பக்கடா வாங்க, ஓலை பக்கடாங்கிறேன் பாருங்க, மெது பக்கடா வாங்கினாரு. சரி பொட்டலம் சொல்லுவாங்க, கும்பகோணம் சைடு பொட்டலம் சொல்லுவாங்க. கடலை மாவில் குட்டி குட்டியாக பக்கடா மாதிரி போடுவாங்கள்ல, அது வாங்க எனக்கு சூடாக வாங்கிட்டு வராரு. நான் வேணான்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் எச்சி ஊற தானே செய்யும், ஒரு சாம்பிளுக்கு ஒரு நாலு எடுத்து தின்னேன். இது இல்லாமல் காலையில் ஒம்பது மணிக்கு கோயில், எங்கள் வீட்டுக்கு நான் வாடகைக்கு இருக்கோம்ல அந்த தெருவில் நாங்கள் வரைய, நான் தருணையும் சுந்தரியும் ஸ்கூலு வேன் ஏற்றி விட வரையில் கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க. பொங்கல், சக்கரை பொங்கல், சுண்டல், கேசரி இதெல்லாம் வச்சு இலையில வச்சு கொடுக்க ஒரு ஆசை வந்துச்சு. அதையும் சாப்பிட்டுட்டு அதில் எனக்கு காரில் ஒத்துக்கறல.
தாக்கு பிடிச்சி தாக்கு பிடிச்சி பார்த்தே முடியலங்க. பார்த்தா வண்டியில் தூக்கமாக, எனக்கு தூங்கிட்டா ஒன்றும் செய்யாது. அதாவது இப்போ வாந்தி வர்ற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு பஸ்ஸுலேயே போகிறோன்னாலும் தூங்குனா ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிருவேன். எங்கள் வீட்டுக்காரர் வியாபாரம் பார்க்கும்போது தூங்கக்கூடாதுன்னு நினப்பார்ல, நம்ம தூங்குனா வியாபாரம் ஓடுமா? ஓடாது. அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பண்ணி பார்த்து என்னால் முடியல. சரி என்னால் முடியலை, வாங்க வீட்டுக்கு போவோன்ட்டேன். வீட்டுக்கு கிளம்பி வந்துக்கிட்டே இருந்தேன் பாருங்க. வந்து வாசலில் காரை நிப்பாட்டுனதும் என்னால் வாந்தி தாங்க முடியல. அப்படியே த மயக்கம் வந்து வாந்தி எடுத்து ஒரு ஒரு மணி நேரங்க எனக்கு சுயநினைவே இல்லாத மாதிரி போயிடுச்சு. படுத்தே இருந்தேன் பாருங்க. அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு பாருங்க நம்ம எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்னு பிழப்புக்கு. ஒரே ஒரு மாதிரியா வந்துருச்சு. அது இல்லை கொடுமைன்ட்டு காரில் பழசெல்லாம் அள்ளி போட்டு சரி இரும்பு பழைய இரும்பு கடையில் போய் போட்டுட்டு புதுசாக பிளாஸ்டிக் ஜாமான் வாங்கிட்டு வரேன் நாளைக்கு வியாபாரத்துக்குன்ட்டு போனார். போய் ஒரு பத்து நிமிஷத்துலேயே ஃபோன் அடித்தார். என் வீட்டுக்கு கிளம்பி போக சொல்கிறாரு போல், பிள்ளைங்க இப்போ நாலு மணிக்கு வந்துடுவாங்க, நான் வர லேட்டாகும் நீ போன்னு சொல்கிறாருன்னு நினச்சிட்டு அட்டன் பண்ணேன். கார் டயர் வெடிச்சிருச்சுன்ட்டார். கடவுள் ஏதோ எங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறாருங்க. உண்மையிலேயே வியாபாரத்துக்கு போகும்போது வெடிச்சிருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்தையில் என்ன செஞ்சுருப்போம்? என்னைய வச்சுக்கிட்டு என்ன செஞ்சுருப்பார் சொல்லுங்கள்? நான் என்ன பண்ண முடியும் பொம்பளையாள்? அதுவும் ஒரு நடு தெருவுலேயோ ரோட்டுலேயோ பைபாஸ்லேயோ வெடிச்சிருந்தா என்ன செய்ய முடியும்? இப்போ இது உள்ளூருங்க போய் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி வந்துட்டாங்க. வந்து வீட்டில் உள்ள ஸ்டெப்னி டயரும் டீப்பு தனியாக கிடந்துச்சு, ரெண்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு போகிறாங்க. கடவுள் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்கிற மாதிரி தான் நினச்சிக்கிறேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம கடவுள் சோதிச்சாரும் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு தெம்பு கொடுக்குறாருல, அதை ஒரு அதை பொறுத்த வரைக்கும் போதுங்க. நம்ம செய்கிற ஏதோ ஒரு புண்ணியம் நம்மளை கடவுள் ஏதாவது ஒரு விதத்தில் காப்பாற்றிக்கிட்டே இருப்பார். என்ன உதவி செய்ய வர்ற ஆளுங்க வந்து புதுசு புதுசாக இருப்பாங்க, இல்லைன்னா வேறு வேறு ஒருத்தவங்க உதவி செய்வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்னால் அவ்வளோதான் பேச முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தருண் சுந்தர் ஃபேமிலியை மறக்காமல் எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.